வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேலைக்கு எப்படியோ ரேவதி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கல, இல்லாட்டினா எப்பா என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியல. என் பொண்ணோட வாழ்க்கை அவ்வளோதான், பாலாக போயிடுக்கும். சிவனாண்டி உன்னை நான் விடவே மாட்டேன். என்னை மண்டபத்துலேருந்து கடத்திட்டு இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணணும்னு சொல்லிட்டு நீ ஆசைப்பட்டல, இரு இரு, நீ கல்யாணம் நடக்கணும் தானே ஆசைப்பட்ட, அதே மாதிரி தான் நானும் ஆசைப்பட்றேன், ஆனால் நான் நினச்ச பையனோட அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த திக்கும் கார்த்தியும் விறுவிறுன்னு மண்டபத்துக்கு வர்றாங்க. அங்கங்கன்னு எல்லாருமே பிரிஞ்சிருக்கிறத பார்த்ததுமே கல்யாணம் நடந்துருச்சா இல்லையான்னு வந்துட்டு விசாரிக்கிறாங்க. பார்த்தா மயில் பாட்டி எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க நடந்தது எல்லாத்தையும். ஆமாம் நீ அந்த சிஸ்டர் கூப்பிட்டு வரேன்னு சொன்னியே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி மேடம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அத்தை ரூமில் தான் இருக்காங்க, ரேவதி நல்ல வேலைக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா, அதனால அத்தைக்கே பெரிய சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்ல, சரி நான் அவங்கள பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ சொன்னால் ஆதாரம் இல்லாமல் அத்தை நம்புவாங்களா, அது வேற ஒன்று இருக்குல்ல ராஜா அப்படின்னு சொல்ல, எல்லாம் சரிதான், ஆனால் இப்போ நமக்கு வேறு வழி இல்லைல்ல, இப்போ அவங்களுக்கும் முடியல, அவங்களும் இப்போ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது, நான் வந்துட்டு சொல்லி பார்க்குறேன், அதுக்கு மேலே எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்கள பார்க்குறதுக்காக வந்துட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க வா ராஜா அப்படின்னு சொன்னதுமே, மேடம் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, அதே சமயத்தில் ரேவதியும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஜன்னலை விளக்கிட்டு வந்துட்டு பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு ராஜா சொல்கிறாங்க, மேடம் நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் ஷாக் ஆகாதீங்க, ஆனால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த விஷயத்தை நான் இப்போ கூட உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி ராஜா சொல்லு அப்படின்றாங்க. ரேவதிக்கும் மகேஷ்க்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது மேடம், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நீங்கள் நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி ஷாக் ஆகி அப்படியே எஞ்சி நிற்கிறாங்க. எதுக்கு ராஜா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை மகேஷ் வந்துட்டு ரொம்ப தப்பானவராக இருக்கார், எதை வச்சு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க அண்ணி கூடயே தப்பான உறவில் இருக்காங்க, அதனால நிறைய தடவை அவங்க கர்ப்பமாக இருக்காங்க, சொல்கிறத நம்புங்க மேடம், இதுதான் உண்மை, ரேவதிக்கு மட்டும் அந்த பையனோட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ரேவதியோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டது ரேவதி அந்த திக்கும் அப்படியே ஷாக் ஆகி அப்படியே அழுதுகிட்டே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, நான் ராஜா உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீயும் கடைசியில் இப்படி இருக்கையும் எல்லாரும் சொல்கிற மாதிரி நீ என் வாழ்க்கையை கெடுக்க முயற்சி பண்ணுறல்ல, மகேஷ் ஒன்றும் அப்படிப்பட்டவர் கிடையாது, நான் மகேஷை விரும்புகிறேன்னு உனக்கே தெரியும், அப்படி இருந்து நீ அம்மா கிட்ட இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே ஃபீல் பண்ணிட்டு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, என்ன ராஜா இது, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்துட்டு நடிக்கிறாங்க. நீ சொல்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் அரசல் புரசலாக பேசிக்கிட்டாங்க, எனக்கே வந்துட்டு நீ அந்த மாதிரி நியூஸ்லாம் வந்துச்சு, ஆனால் அதெல்லாம் நம்பக்கூடாது, ஏன்னா கணவனை இழந்த அண்ணியும் கொழுந்தனாரும் ஒரே வீட்டில் இருக்காங்க, அதனால ஊர் உலகம் பழி பேச்சு பேசத்தான் செய்யும், ஏன்னா யாரடா பேசலாம், எப்படிடா ஒருத்தங்களை வந்துட்டு மடக்கி உடக்கி உட்கார வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிற உலகம் தானே இது, நீ அதை பற்றிலாம் நினச்சி கவலைப்படாத, நான் இதை பற்றி தெரிஞ்சதுமே ஒரு ஆளை செட் பண்ணி விசாரித்தேன், மாப்பிள்ளையை பற்றியும் அண்ணியை பற்றியும், அப்படியெல்லாம் யாரும் இல்லைன்னு தான் சொல்லிட்டாங்க, நீ எதுக்கு கவலைப்படாத, ரேவதியோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், இனிமேல் ராஜா இதை பற்றி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் நான் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல வராங்க. ப்ளீஸ் ராஜா இதை பற்றி இனிமேல் பேசாத போ, ஏதாவது வேறு வேலை இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்துட்டு அமுச்சு விடுறாங்க. போனதுமே ராஜா கரெக்டாக கெஸ் பண்ணி என்கிட்ட வந்து சொன்னான், நல்ல வேலைக்கு எப்படியே சமாளித்து அமுச்சு விட்டேன். கடைசி நேரத்தில் ராஜா நீ தான் என் பொண்ணுக்கு தாலி கட்டணும்னு நான் சொல்லுவேன். அப்போ ராஜா என்ன சொல்ல போகிறான்னு தெரில, கண்டிப்பாக என் பேச்சை கேட்பான், என் மகளும் என் பேச்சை கேட்பா, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். இப்பயே சொல்லிட்டேன்னா ராஜா முடிவு என்னன்னு சொல்லிட்டு தெரியாது, அவன் வந்துட்டு சரின்னு சொல்லுவானா இல்லையான்னு சொல்லுவானான்னு தெரியாது, அதனால் அந்த நேரத்தில் தான் வச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்கா. அங்கிட்டு ரேவதி தட தடன்னு ரூமில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போது மாயா வந்துட்டு சொன்னதெல்லாம் சரிதான், இவன் வந்துட்டு நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கான், இத்தனை தூரம் அவங்க வந்துட்டு சொல்லியும் இவளை வந்துட்டு நல்லவேன்னு சொல்லிட்டு நம்புனனே, ஆனால் கடைசியில் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு என் அம்மாக்கிட்டே மகேஷை பற்றி போய் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்கான், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இவ்வளோ நாள் உன்னை நல்லவன் நம்பிட்டு இருந்தேன் பார்த்தியா, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.